வணக்கம். அட் கிறிஸ் டென் என்றவா அதில் என்னென்று அளவு எடுக்கிறது, பின்னுறதுக்கு என்னென்ன அளவு பார்க்குறது இதுன்னு கேட்டிருந்தவா. ஒன்றுமில்லை, உங்களோட கழுத்து இப்போ ஆட்டு சைஸ்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கழுத்து சுற்றளவு தெரிஞ்சுதாண்டா ஓகே உங்களுக்கு. இப்போ உங்களோட க கழுத்து சுற்றளவை அளந்து எடுக்கணும். இப்போ நீங்கள் எத்தனை சென்டிமீட்டர் வேணுமென்றாலும் க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு க கழுத்து அளவு இருக்கும். சில பேர் இப்போ பெரிய கழுத்தாக வைப்பினா சின்ன கழுத்தாக, நீங்கள் எந்த கழுத்தாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் அந்த கழுத்தை அளந்து அளந்து இப்போ எத்தனை சென்டிமீட்டர் வருதோ அத்தனை சென்டிமீட்டருக்கு நீங்கள் செயின் பின்னணும். இப்போ எக்ஸாம்பிளாக வந்து இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து வந்து ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாற்பது சென்டிமீட்டர் கழுத்து வருதுன்னு வையுங்க. நாற்பது சென்டிமீட்டர் கழுத்துன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாற்பது சென்டிமீட்டருக்கு எண்ணி இப்படியே செயின் பின்னி கொண்டு வரணும் நாற்பது சென்டிமீட்டருக்கான. இப்போ நீங்கள் செயின் சாரி நாற்பது சென்டிமீட்டர் சாரி நாப் நாற்பது சென்டிமீட்டர் இங்கே இருக்குன்னா நாற்பது சென்டிமீட்டருக்கான நீங்கள் செயின் பின்னி கொண்டு வருவீங்க. அது எத்தனை செயின் என்றதை எண்ணி பின்னணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு நூற்றி இருபது செயின் வருது பெரிய ஆக்களுக்கு என்ன நாடி நூற்றி இருபது செயின் என்று வையுங்குவேன். இப்போ ஒரு நூற்றி இருபது செ செயின் வருதுன்னு சொன்னால் நூற்றி இருபது. இப்போ நீங்கள் சதுர கழுத்து பின்ன போகிறீங்கன்னு சொன்னால் நூற்றி இருபதை நாங்கள் நாலால் பிரித்தோம்னு சொன்னால் இப்போ பெரியாக்களுக்கு நாலால் பிரித்தோம்னு சொன்னால் முப்பது முப்பது வரும். அப்போ பெரியாக்களுக்கு வந்து முன்னுக்கு நெஞ்சு இருக்கிற நாடி நாங்கள் என்ன செய்வோம்னா கை பக்கத்துக்கு வந்து இப்போ முப்பதண்டா அஞ்சு செயினை குறைச்சி இருபத்தஞ்சுண்டு போடுவோம். இங்கால இருபத்தஞ்சுண்டு போடுவோம். அந்த குறைச்ச அஞ்சு செயின் இருக்கல்லோ அதை கொண்டு வந்து இங்கே சேர்ப்போம். இந்த முப்பதோட மேல் பக்கத்து முப்பதோட இப்போ சரிசமனாக தான் நான் பிரிப்போம் நாலாக. அப்போ இங்காலையும் இங்காலையும் மு முப்பது வரும். அப்போ இங்கே கைப்பக்கத்துக்கு குறைச்ச அஞ்சை கொண்டாந்து ப்ளஸ் அஞ்சு இங்கே வரும். அது மாதிரி ப்ளஸ் அஞ்சு இங்கே. அப்போ இப்போ கூட்டினீங்கன்னு சொன்னால் எல்லா பக்கமும் நூற்றி இருபது வரும். இப்போ வந்து முப்பத்தஞ்சு வந்து இங்கே வந்து முதுகு பக்கத்துக்கு வந்து நாங்கள் ஓப்பன் ஸ்வெட்டர் அந்த நாடி இப்படி ஸ்வெட்டர் வந்து ஓப்பனாக பின்ன போகிறோம் அந்த நாடி நாங்கள் வந்து ஓப்பனாக பின்னின் இப்போ நாங்கள் வந்து சரி சமனாக பிரிக்க இயலாது. இப்போ முப்பத்தஞ்சு ரெண்டால் பிரித்தா சொச்சத்தில் வரும். அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே வந்து பதினேழு செயினும் இங்கால பதினேழு செயினை பின்னி போட்டு ஒரு செயின் மிஞ்சிற செயினை கொண்டாந்து இங்கே சேர்க்க போகிறோம். அப்போ இங்கே முப்பத்தாறு செயின் வரும். இங்கே இருபத்தஞ்சி செயின், இங்கே இருபத்தஞ்சி, இங்கே முப்பத்தி நாலு செயின் வரும். இங்கால பதினேழு, இங்கால பதினேழு ஸ்வெட்டருக்கு. இந்த மூலையில் வந்து இப்போ நீங்கள் இருபத்தஞ்சாவது செயின் பின்னுவீங்களோ, இப்போ இப்படி இங்கே இங்கே பின்னேக்க வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்க எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு செயின் பின்னணும். இப்போ நூற்றி இருபது செயின் பின்னுறீங்களான்னு சொன்னால் இப்போ ரெண்டாவது வரி பின்னேக்க எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் வேணும். அப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு செயின் நீங்கள் பின்னணும். இப்போ இப்போ நீங்கள் வந்து நூற்றி இருபது செயின் பின்னிட்டீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டா ரெண்டு செயின் பின்னிட்டு நீங்கள் டூ டபுள் க்ரோஸே பின்னிக்க அந்த ரெண்டு செயினை விட்டு மூன்றாவதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ பதினேழு செயின் இங்கே பின்னி கொண்டு வந்துட்டு பதினேழாவது வ வரைக்க செயின் வரைக்க என்ன செய்வீங்கண்டா, எக்ஸ்ட்ரா பதினேழாவது வரைக்க ரெண்டு செயின் பின்னிட்டு திருப்ப பக்கத்து இதுக்குள்ளே பின்னுவீங்க. இங்கேருந்து ரெண்டாவது வரி பின்ன தொடங்கிக்க இப்போ உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன். இப்போ நூற்றி இருபது செயின் இருக்குன்னு வையுங்கோ. இப்போ நான் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது ஓப்பன் ஸ்வெட்டருண்ட ஓப்பன் அல்லது சட்டை என்னத்தின் ஓப்பனாகவும் இருக்கலாம். இது எப்படி ஓப்பன் பின்பக்கம் ஓப்பனாக ஓப்பன் வைங்களேன். அப்போ என்ன செய்ய போனேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் நூற்றி இருபது செயின் பின்னு எக்ஸாம்பிளுக்கு நூற்றி இருபது செயின், உங்களுக்கு எத்தனை செயின் வேணுமென்றாலும் வரலாம். இப்போ அது வந்து நாலால் பிரிபடையில் இப்போ ஒரு செயின் குறையுது கூடுதுன்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ரா செயின் பின்னிட்டு மட்டமாக்கி போட்டு இப்போ ஒரு செயின் ரெண்டு செயினை குறையுதுன்னா மட்டமாக்கி போட்டு இப்போ நூற்றி பத்தொம்பது செயின் வருதுன்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு செயினை பின்னி அதை மட்டமாக்கலாம். இப்போ அப்படி ஒரு செயின் ரெண்டு செயின் கூடி குறைஞ்சா நீங்கள் அதை முன் பக்கத்துக்கு சேர்க்கலாம். எக்ஸ்ட்ரா பின்னுற செயினை ஏன்னா எங்களுக்கு முன்னுக்கு நெஞ்சு இருக்கிற நாடி முன்னுக்கு பெருசாக இருந்தால் ஓகே பிரச்சனை இல்லை. முதுகு பக்கத்துக்கு சேர்க்காம முன் பக்கத்துக்கு சேர்க்கலாம். இப்போ நூற்றி இருபது செயின் பின்னிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் பின்னுவோம். ஏனெண்டா இந்த இது வந்து இப்போ ரெண்டு செயினை பின்னிட்டு ஒன்று ரெண்டு இந்த மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் பின்னினாங்க. அதை விட்டு ஒன்று ரெண்டு அந்த செயினை விட்டு இங்கே பின்னிக்க ஸ்டார்டிங் நூற்றி இருபதாவது செயினில் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்படி திரும்பும். சாரி, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு செயின் எக்ஸ்ட்ரா பின்னி இருக்கிறீங்க. ஒன்று ரெண்டு மூன்று. நீங்கள் நாலாவதுக்கு நாலாவதுக்கு கொடுத்து பின்னினீங்கன்னா இந்த செயினையும் சேர்த்து நாங்கள் எண்ணெய்க்கு ஒன்று ரெண்டு ரெண்டு வரும். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது செயின் எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் பின்னி வச்சுக்கிறோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலாவதுக்கு கொண்டு வந்து நீங்கள் பின்னுங்க. பின்னேக்கு ரெண்டு டபுள் க்ரோஸும் இங்கே வந்துட்டுது. அப்போ ஒன்று ரெண்டு, அப்போ கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்து எண்ணெய்க்க இங்கே பிழைக்காது. அப்படி இங்கே பதினேழு, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மாதிரி பதினேழு செயின் பின்னிட்டு பின்னி கொண்டு வந்துட்டு பதினேழாவது செயினுக்கு கிட்ட வந்தோன்னே டபுள் க்ரோஸே வந்தோன்னே இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பின்னி கொண்டு பின்னி கொண்டு வாரீங்க வந்து இப்போ பதினேழாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும். இப்போ பதினேழாவது டபுள் க்ரோஸை பின்னிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ அடுத்தது பின்னிக்க ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். பின்னிட்டு பிறகு என்ன செய்வீங்க, இருபத்தஞ்சி டபுள் க்ரோஸே பின்னுவீங்க. பிறகு இருபத்தஞ்சாவது கிட்ட வந்தோடனே ரெண்டு செயின் பின்னிட்டு பிறகு திரு திருப்ப பக்கத்து இதுக்கு அப்படியே முப்பது டபுள் க்ரோஸே பின்னுவீங்க. பிறகு ரெண்டு செயின் பின்னி பிறகு இருபத்தஞ்சி டபுள் க்ரோஸு ரெண்டு செயின் பின்னி பிறகு பதினேழு டபுள் க்ரோஸேண்டு பின்னுவீங்க. ஒவ்வொரு ஸ்டார்டிங்கையும் ரெண்டு செயின் பின்னி ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பிறகு ரெண்டாவது வரியெல்லாம் அந்த ரெண்டு செயின் பின்னின இடைவெளிக்கே ரெண்டு டபுள் க்ரோஸு டூ செயின் ரெண்டு டபுள் க்ரோஸ் ரெண்டும் பின்னலாம். உங்களுக்கு அப்படி சின்ன ஆகல் மெல்லிய ஆகலுக்கு பின்னுறீங்கன்னா one double crochet two chain one double crochet ரெண்டும் பின்னலாம். இது இப்படித்தான் அளவு பார்க்குறது. இப்போ எப்படி உங்களோட கழுத்தின் அளவு எத்தனை என்றாலும் ஓகே. இப்போ நூற்றி பத்துன்னு சொன்னாலும் நீங்கள் நூற்றி பத்தை பி பிரிக்கணும், நாலால் பிரிக்கணும். இப்போ நாலால் பிரித்தா இப்போ உதாரணத்துக்கு வந்து நூற்றி பத்து கழுத்து சுற்றளவு வந்து இப்போ நூற்றி பத்து செயின் வந்துச்சுன்னு சொன்னால் கூட அதை நாலால் பிரிக்க நீங்கள் பிரிச்சிங்கன்னு சொன்னால் பி இருபத்தே இருபத்தேழு இருபது இப்போ உதாரணத்துக்கு வந்து அதை நூற்றி பத்து ரெ எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் இருக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுண்டு தான் வரும்.
அப்போ இங்கே வந்து இருபத்தி ஏழு, ஆனால் ரெண்டாக பிரிக்க இயலாது. இந்த இது சமனாக இருந்தால் தான் அங்கேயும் இங்கேயும் பிரிக்கலாம். டோட்டலாக வந்து நூற்றி எட்டு செயின் தான் வரும். இப்போ இவ்வளோத்தையும் கூட்டினா நூற்றி எட்டு செயின், எங்களுக்கு நூற்றி பத்து தான் வந்திருக்குன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா அந்த இருக்கிற ஒரு செயினை கொண்டு வந்து இங்கேயும் சேர்த்து இங்கேயும் சேர்த்தோம்னா எத்தனை இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாக வரும். இந்த கைப்ப கைப்பக்கத்துக்கு வந்து நாங்கள் குறைக்கலாம். அஞ்சு செயின் குறைச்சோம்னா இருபத்தி ரெண்டு, இங்கால இருபத்தி ரெண்டு வரும். இந்த அஞ்சையும் கொண்டு வந்து இங்கே சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று முப்பத்தி மூணுண்டு வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து முப்பத்தி மூணு ரெண்டாக பிரிக்க இயலாது. அப்போ என்ன செய்வோம்னா முப்பத்தி ரெண்டு ஆகி போட்டு இங்கால பதினாறும் இங்கால பதினாறும் அந்த ஒரு செயினை திருப்ப இங்கே கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்போ சேர்த்தா இங்கே முப்பத்தி நாலு ஆயிடும். உங்களுக்கு விளங்குதோ தெரியல, அப்படி விளங்காட்டி திரும்ப கேளுங்க சொல்லுறேன். இப்போ நூற்றி இருபது எத் இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு எத்தனை நம்பரில் வந்தாலும் இதே மாதிரி பிரிச்சிங்கன்னா சரி. நாலு பக்கத்துக்கும் பிரிச்சுட்டு இதிலேருந்து அஞ்சு செயினை எடுக்கணும். இதில் ரெண்டு கை பக்கத்துக்கும் அஞ்சு செயினை எடுத்து இங்கே சேர்க்கணும். இங்கே குறைஞ்சிட்டு இப்போ பிரிக்க முடியாமல் ஒரு செயின் மே எக்ஸ்ட்ரா ஒரு செயின் இருக்குதுன்னு சொன்னால் அதை கொண்டு வந்து இங்கே சேர்க்கலாம் நீங்கள் மேல் பக்கத்துக்கு. பிறகு அடுத்த வரி பின்னிக்க எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் பின்னணும். பின்னி நாலாவதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். நாலாவது இந்த ரெண்டு செயினையும் சேர்த்து ஒன்று ரெண்டு மூன்று நாலாவதுன்னு சொல்லி நாலாவதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி உங்களுக்கு திருப்ப விளங்காட்டி நீங்கள் திரும்ப கேளுங்கோ. மற்ற வந்து நீங்கள் வந்து இப்போ சதுர கழுத்து தான் பின்னணும் இல்லை, நீங்கள் வட்ட கழுத்தும் பின்னலாம். இதை விட வட்ட கழுத்து உங்களுக்கு ஈஸியாக நினைக்கிறேன். கழுத்துண்ட சுற்றளவு அப்படி எடுத்து உங்களுக்கு எத்தனை செயின் வருதோ, இப்போ அறுபது செயினுண்டா அறுபது செயினை பின்னி போட்டு ஃபுல் சுற்றளவு இப்போ அறுபது செயின் வருதுன்னா நீங்கள் அறுபதை பின்னி போட்டு இது வந்து சைபர் என்ன ஒரு மாதத்துலேருந்து மூன்று மாதத்துக்கு இருபத்தாறு சென்டிமீட்டர் பத்து தசம் ரெண்டு இன்ச்சு, மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு இருபத்தேழு சென்டி சென்டிமீட்டர் பத்து தசம் ஆறு இன்ச்சு, ஆறு ஆறுலேருந்து ஒன்பது மாதம், இப்படி எல்லா அளவும் இருக்குது. நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுட்டு இதில் உங்களுக்கு இப்போ மூ ரெண்டு வயசுக்கார பிள்ளைக்கு பின்ன போகிறீங்கன்னா முப்பத்தொரு சென்டிமீட்டருக்கு நீங்கள் செயின் பின்னலாம். அதே மாதிரி மூன்று நாலு வயசுக்கான இருக்குது. இதை அப்படி ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அளவு எந்த மாதத்துக்குன்னாலும் எடுக்கலாம்.
இப்போ வந்து இப்போ ஒரு ச உங்களோட உங்களோட சைஸோ யார் யாருக்கண்டாலும் நீங்கள் சென்டிமீட்டரில் அளந்து எத்தனை செயின் வேணுமென்றாலும் இப்போ பின்னுறீங்க. இப்போ வட்ட கழுத்து என்னென்னு பின்னுறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போ இப்போ அறுபது செயின் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அறுபது செயினை பின்னணும். அறுபது செயினை பின்னி முதலாவது இது வந்து அறுபது செயின் பின்னி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ரெண்டு செயின் பின்னி இப்போ அறுபத்தி ரெண்டு செயினை பி பின்னிட்டு ஒன்று அந்த ரெண்டாவது செயினை விட்டு மூ மூன்றாவது செயினுக்குள்ள அதாவது நாலாவது செயினுக்குள்ளே கொண்டாந்து நாலாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். பின்னிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸே நீங்கள் பின்னணும். முதலாவது வரி வந்து இப்போ அறுபது செயின் பின்னுறீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ரெண்டாவது வரி பின்னுறதுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு செயினை பின்னி நாலாவதுக்குள்ளே கொண்டு வந்து ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். அப்போ பின்னிட்டு அப்படியே அந்த வரி ஃபுல்லாக ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். முதலாவது இப்போ வட்டக்கழுத்தாக பின்னுறதுக்கு அது உங்களுக்கு எத்தனை எத்தனை செயின் வேணுமென்றாலும் பிரச்சனை, இதே மாடலில் பின்னினீங்கன்னா சரி, எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு மூன்றாவதுக்குள்ளேயும் ரெண்டு டபுள் க்ரோஸே பின்னணும். One double crochet one double crochet ரெண்டு double crochet one double crochet one double crochet ரெண்டு டபுள் க்ரோசேன்ட்டு பின்னுவீங்க. மூன்றாவது வரி வந்து நார்மலாக பின்னுங்க, ஒன் டபுள் க்ரோசே எல்லாத்துக்கும் பின்னுவீங்க. ஒவ்வொரு ஸ்டார்டிங்குக்கே ரெண்டு செயின் பின்னணும். அப்புறம் மூன்றாவது வரி நார்மலாக பின்னுவீங்க, one double crochet one double க்ரோசேன்ட்டு பின்னுவீங்க. அப்புறம் நாலாவது வரி வந்து என்ன செய்வீங்க, இப்போ இதில் ரெண்டாவதுக்குள்ளே எத்தனை மூன்றாவதுக்குள்ளே ரெண்டு பின்னின மாதிரி one double crochet one double crochet one double crochet நாலாவதுக்குள்ளே வந்து ரெண்டு டபுள் க்ரோசே பின்னிங்க. One double crochet one double crochet one double crochet நாலாவதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோசேன்ட்டு பின்னுவீங்க. இப்போ அஞ்சாவது என்ன செய்வீங்கன்னா டூ செயின் பின்னி போட்டு தானே ஒவ்வொரு தடவையும் பின்னி போட்டு அஞ்சாவதுக்குள்ளே என்ன செய்வீங்க, நார்மலாக பின்னிங்க ஒன் டபுள் க்ரோசே. ஒவ்வொரு ஒன்றை விட்டு ஒரு வரிக்கு வந்து ஒன் டபுள் க்ரோசே பின்னுவீங்க எப்போவும். அப்புறம் ஆறாவது வரி வந்து இங்கே அப்படியே ஏறு வரிசையில் போவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலாவதுக்கு பின்னின மாதிரி இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸு, இப்படி ஆறாவது போகும். அப்புறம் ஏழாவது வரி என்று சொன்னால் என்ன செய்வீங்க, எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னுவீங்க. இப்போ வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு வந்து இது ஒரு நாலு அஞ்சு வயசுக்கு பிள்ளைக்கு உரிய சட்டை என்ற நாடி இப்போ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வயசு வயசுக்குரிய பிள்ளைக்குரிய சட்டை இது. இப்போ பார்த்தீங்கன்னா இவைக்கு எத்தனை வரி வந்திருக்குன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாவது வரியிலேயே கை கட்டக்கூடிய அளவு வந்துடும். நீங்கள் நீங்கள் வந்து அதுண்ட எத்தனையாவது அவன் உடுப்பை வச்சு பார்த்தீங்கன்னா சில பேர் இப்போ ஆக சின்ன பிள்ளைகளுக்கு நாலு அஞ்சாவது வரியிலேயே கை கட்டுறதுக்குரிய இது வந்துடும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ இந்த நாலு அஞ்சு வயசு பிள்ளைக்குரிய சட்டை வந்து ஒன்பதாவது வரியோட கை கட்டணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி பின்னி கொண்டு போகணும் இதே மாடலில். இப்போ இதில் வந்து ரெண்டு நாலு அஞ்சாவதுக்கு ரெண்டு வந்த மாதிரி இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறாவதுக்கு ரெண்டு டபுள் குரோஸே வரும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறாவதுக்கு ரெண்டு டபுள் குரோஸே வரும். இப்போ ஒன்பதாவது வரி வந்து நார்மலாக ஒன் டபுள் குரோஸே எல்லாத்துக்கும் வரும். இப்போ ஒன்பதாவது வரி வந்து ஒன் டபுள் குரோஸே எல்லாத்துக்கும் வரும். சாரி, அப்போ இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது வரியோட இங்கே கை கட்டியிருக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து என்ன செய்யணுமெண்டா நாங்கள் வந்து ஒன்பதாவது வரி வந்தோடனே இப்போ வந்து இப்படி உதாரணத்துக்கு வந்து இப்படித்தான் வரும், பின்னி கொண்டு போவேக்க இப்படி வரும். அப்போ ஒன்பதாவது வரியை நீங்கள் என்ன தான் உங்களோட சட்டை என்னத்தையும் வச்சு இந்த சட்டை என்னத்துலையும் வச்சு நீங்கள் சரி சமனாக மடித்து ரெண்டு பக்கத்தையும் சரி சமனாக மடித்து வச்சுக்கொண்டு கை இதில் வருமண்டா எதுக்கிட்ட கையின் அளவு வருதோ அதுக்கிட்ட இப்படியே பின்னி கொண்டு வந்து பத்தாவது வ வரி என்ன செய்யுங்கன்னா இப்படி பின்னி கொண்டு வந்து இதுக்கிட்ட கையின்ட எதுக்கிட்ட கையின்ட அளவு வருதோ அதுக்கிட்ட ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து இப்போ இப்போ இதான் நண்டு வச்சிங்கண்டா சட்டை. இப்போ நீங்கள் பின்னி கொண்டு வர்ற அப்படி பின்னி கொண்டு வரைக கையின் அளவு இவ்வளோ தான் இவ்வளோ வருதுண்டா நீங்கள் அதில் மார்க் பண்ணி குத்தி வச்சுட்டு என்ன செய்யணுமெண்டா இப்போ இது முதுகு பக்கம் ஓப்பினண்டா இங்கேருந்து பின்னி கொண்டு வந்து இதேக்கிட்ட என்ன செய்யணுண்டா ரெண்டையும் சேர்த்து ஒண்டா வச்சு இதுக்குள்ளே கொடுத்து பின்னிட்டு இங்கால கை கட்டப்பட்டு போடும். நீங்கள் என்ன செய்யணும், திருப்ப இங்கேருந்து பின்னி கொண்டு வந்து மற்ற பக்கம் கை பக்கத்துக்கு நீங்கள் கட்டி போட்டு அப்புறம் எப்படி முதுகு பக்கத்தை பின்னி கொண்டு வருவீங்க.
மற்ற மற்ற இதுகளில் இப்போ காட்டின மாதிரி அப்படியே பின்னுங்க. நான் வேணுமெண்டா வீடியோ திரு திரும்ப பின்னி போடுவேன் வீடியோ. இப்போ விளங்கப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். கையை கட்டி போட்டு அப்புறம் நீங்கள் நார்மலாக நார்மலாக வந்து நீங்கள் என்ன கட்டி முடிய இப்படித்தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் இங்கே வந்து இப்படி சட்டை வடிவுக்கு இப்படி விரியோணும்னு சொன்னால் இங்கெல்லாம் ஒன் டபுள் க்ரோஸை பின்னின இதுக்குள்ளே நீங்கள் மூண்டை விட்டு ஒன்றுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னலாம். இல்லை ஒன்றை விட்டு ஒன்றுக்குள்ளே. இப்போ நீங்கள் எல்லாத்துக்குமே ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னி கொண்டு வரைக்கும் ஆக நல்லா விரிஞ்சு வரும். இப்போ இந்த சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர விரிவு. இதுன்னு இப்போ பயங்கர நிறைய நூல் எடுத்துச்சு, நல்லா விரிஞ்சு வரும். இதெல்லாம் வந்து பயங்கர விரிவான சட்டை. என்ன விரிய டைமும் கூட எடுக்கும், நூலும் கூட எடுக்கும். நான் வந்து வேறு வேறு வீடியோ பின்னி போடுவேன். அதில் பாருங்க, இதில் விளங்காட்டி திரும்ப கேளுங்கோ, பிரச்சனை இல்லை. வேறு வேறு வீடியோக்களும் போடுவேன். இப்படி சட்டை பின்னுற இது போடுவேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. விளங்காட்டி பிரச்சனை இல்லை, திரும்ப கேளுங்கோ, நான் சொல்லுவேன். ஓகே, பாய் பாய். நன்றி உங்களோட சப்போர்ட்டிங் சப்போர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.